வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம், இந்த லேஅவுட் பேர் வந்து சாந்தி ராயல் பார்க். இது வந்து ஒரு பிரம்மாண்டமான சைட்டுங்க. பல வீடுகள் வரப்போகுது. இது வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி ஹைவே ரோட்டில் இருக்குங்க. இது இதுதான் இதோட ஸ்பெஷல். நம்ம சைட்டை விட்டு கால் எடுத்து வெளியே வச்சாலே ஹைவே, நேஷனல் ஹைவே. ஸோ நமக்கு இந்த இதெல்லாம் எப்படி வளர்ச்சி அடையுன்னே நம்மளால் சொல்ல முடியாதுங்க. மிகப்பெரிய பார்க்கு, முப்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் பார்க்கு, யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஒரு luxury segment, full C C T V camera, twenty four into seven security, ஒரு gated community, fully compound. So எல்லா ஃபெசிலிட்டியும், அதாவது பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் இதை போட்டால் அவங்க ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு ரே வேறு மாதிரி வேறு ரேட்டில் இருக்கும், எக்கச்சக்கமாக ரேட்டு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அப்படிலாம் இல்லைங்க. வெறும் ஒன் ட்ரிபிள் நைன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட். இது டிடிசிபி. உங்களுக்கு வேணுங்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எல்லாம் ஓகே, இடம் நல்லா இருக்குது, எல்லாம் ஓகே. ஆனால் எங்கே இருக்குது தெரியணும்ல? கரெக்டுங்க. இது எங்கே இருக்குன்னா நம்ம ரெட்ஹில்ஸ்லேருந்து ஜனப்பன் சத்திரம் கூட் ரோடு. இந்த ஜனப்பன் சத்திரம் கூட் ரோட்டில் நம்ம லெஃப்ட் எடுத்தோம்னா பெரியபாளையம் போகிற வழி, திருப்பதி ஹைவே, பண்டிக்காவனூர், அந்த இடத்துல தாங்க இந்த ஸ்டேட் ஹைவே. இது வந்து பார்த்திங்கன்னா பைபாஸ், திருப்பதி போகிற வண்டிலாம் இந்த வழியாக தான் போகும். ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்மளோட சைட்லேருந்து வெறும் வெறும் நீ அப்படியே ஒரு ஐநூறு அறநூறு மீட்டரில் வேல்ஸ் மெடிக்கல் காலேஜ் இருக்குங்க. இந்த சைடு இராந்தானியோட பெரிய பார்க் ஒன்று இருக்குது. ஸோ இப்போ சுற்றிலும் நம்ம சைட்டை சுற்றிலும் மிகப்பெரிய நிறுவனங்களெல்லாம் இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த இது வந்து குறைஞ்சது நீங்கள் ஒரு மூணு வருஷத்தில் இந்த இடத்தோட விலையெல்லாம் வந்து தாறுமாறாக மாறிடும், விலை கூடிடும். இந்த இடத்துல நிறைய வீடுகள் உருவாகிடும், பெரிய நகரமே உருவாகுங்க. ஏன்னா குறைஞ்சது ஐநூறு பிளாட்ஸ் கிட்ட இருக்குள்ள. அதனால் நமக்கு ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா ரோட் டச்சிலேருந்து நாற்பது அடி ரோடு, அறுபது அடி ரோடு, முப்பது அடி ரோடுன்னு ரோடும் ரொம்ப விஸ்தாரமான அகலமான பாதைகள், ரன்வே மாதிரி இருக்குது பாருங்கள். அப்படியே ஃப்ளைட்டை கொண்டு வந்து இறக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு ரன்வே மாதிரி ஒரு சைட்டு. வேணுங்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம வீட்டு பிள்ளைங்கள்லாம் விளையாடுறதுக்கு பார்க்கெல்லாம் இவ்வளோ பெரிய பார்க்கு எங்கேயும் பார்க்க முடியாதுங்க. முப்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் பார்க்கு, குழந்தைங்கள்லாம் போயிட்டு சந்தோஷமாக விளையாடலாம். அந்த அளவுக்கு பெரிய பார்க் வச்சுருக்காங்க. உங்களுக்கு கோவில்லாம் வந்து பார்த்திங்கன்னா சைட்டுக்கு ஆப்போசிட்லேயே கூட ஒரு கோவில் இருக்குது. சைட்டை சுற்றில எல்லா அமிட்டிஸும் இருக்குங்க. உங்களுக்கு medical college, arts college, engineering college, எல்லா வசதிகளோடு இருக்குது. நீங்கள் அடித்து பிடிச்சி எங்கேயும் போகணும்லாம் அவசியம் இல்லைங்க. எல்லாமே நம்மளை சுற்றியே இருக்குது. வாட்டர் ஃபெசிலிட்டி, கீழே தண்ணி ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இபி கனெக்ஷன் எடுத்தாச்சு, இபி லைன் போட்டாச்சு. வரவங்க அப்படியே இபி கனெக்ஷன் எடுத்துக்க வேண்டியது தான். ஸோ எல்லா வசதிகளோட சிசிடி கேமரா இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரம் கண்காணிக்கப்படும், யார் வராங்க யார் போகிறாங்க. ஒரு லக்ஸரி செக்மெண்ட்டுங்க இது எல்லாமே. பார்த்தீங்கன்னா வாஸ்து பிரகாரம் அமைக்கப்பட்ட ஒரு லேஅவுட்டுங்க. உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி இப்போ கார்னர் பீஸ் கேட்பீங்க, நான் ஈஸ்ட் பேஸ் கேட்பீங்க, நார்த் பேஸ் கேட்பீங்க, எல்லாமே இருக்குது. உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா ஸ்பேஸிலும் நம்மக்கிட்ட இப்போது சைட்டில் இடம் இருக்குது. முந்திக்கோங்க. ஸோ லேட்டாக லேட்டாக என்ன ஆகுன்னா கார்னர் போயிடும். முதல்ல கார்னர் போகும், ரெண்டாவது ஈஸ்ட்டு போகும், மூணாவது நார்த்து முடியும். அப்புறம் நம்ம லாஸ்ட்டாக வரும்போது நமக்கு எல்லோரும் விட்டது தான் கிடைக்குன்ற மாதிரி ஆகிடும். அதனால் மு முன்னாடியே வந்துடுங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்க இல்லையா, இது புது லே அவுட், சோல்ட் அவுட் நடந்துக்கிட்டே இருக்குது, சேல்ஸ் நடந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் இந்த நம்பருக்கு, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச பிளாட்டை நீங்கள் புக் பண்ணுங்கள். நேரடியாக வாங்க, ஒரு முறை நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். நேரடியாக வந்து விசிட் பண்ணி சைட்டை பாருங்கள். நம்ம சொன்னதெல்லாம் இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா சொல்லாதது இல்லாததை சொன்னோம்னா கஷ்டம். நாங்கள் இருக்கிறத இருக்கிற மாதிரி சொல்லியிருக்கேன், இல்லாதது எதையும் சொல்லலை. இருந்தாலும் ஒரு முறை நீங்கள் நேரில் வாங்க. நேரில் வந்து மனசுக்கு பிடிச்சி வரும்போது ஃபேமிலியோடு வந்துடுங்க. எதுக்காக ஃபேமிலியோடு வரணுன்னா, ஒரு வேளை நீங்கள் ஒரு வேளை வந்து உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிக்கலன்னா கஷ்டமாயிடும். ஒருத்தர் விட்டு ஒருத்தர் பார்க்காம ஃபேமிலியோடு வாங்க. ஃபேமிலியோடு வந்து வாஸ்து முறைப்படி இருக்கா பாருங்கள். ஈஸ்ட்டில் இருந்தால் நல்லா இருக்குமா பாருங்கள். நார்த் ஃபேஸிங் இருந்தால் நல்லா இருக்குமா பாருங்கள். நார்த் இன்ட்டு ஈஸ்ட்டு செட் ஆகுமா, அந்த மாதிரி எல்லா கலெக்ஷனும் இருக்குங்க. நமக்கு எல்லா கலெக்ஷன்லேயும் பீஸ் இருக்குது. வாங்க, குடும்பத்தோடு வாங்க, வந்து இந்த இடத்த பாருங்கள். மனசுக்கு பிடிச்ச பிளாட்டை உங்களுக்குன்னு புக் பண்ணுங்கள். இதுக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லாம் வந்து நமக்கு ரெட்ஹில்ஸில் தான் வருது. அதனால் வேணுங்கிறவங்க இமீடியட்டாக, ஏன்னா டிலே பண்ணிங்கன்னு சொன்னால் கார்னர் பீஸ் கிடைக்காதுங்க. அதனால் இந்த ரேட்டும் மார்க்கெட்டில் யாரும் தர முடியாதுங்க. ஒன் ட்ரிபிள் நைன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போ நல்ல புக்கிங் நல்லா ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ஏன்னா இந்த ரேட்டுக்கு யாருக்குமே இந்த ஹைவேல கிடைக்காதுங்க. நீங்கள் எங்கே சரௌண்டிங் போனாலும் இந்த மாதிரி அப்படியே ஹான் ரோடு ஹைவேஸில் கிடைக்க வாய்ப்பே கிடையாது. இப்படி கிடச்சிருக்குன்னு சொன்னால் ஒரு நல்ல அரிய ஆப்பர்ச்சுனிட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வாங்க. பக்கத்தில் தான் அந்த பில்டிங்லாம் வந்து வெல்ஸ் காலேஜ் தான். அதனால் நம்ம பிள்ளைங்களை கூட நீங்கள் கா இன்ஜினியரிங்கு இல்லை டாக்டர்ஸ் படிக்க வைக்கணும்னா கூட நடந்தே போய்ட்டு நடந்தே வந்துடலாம் காலேஜுக்கு, அவ்வளோ பக்கத்தில் இருக்குது. அதனால் வாங்க. இதெல்லாம் இன்னும் நல்ல டெவலப்பிங் ஆக வேண்டிய இடம். இன்னும் ரோடு அகலப்படுத்த போகிறாங்க. நம்ம ரோடுகள்லாம் அகலத்தெல்லாம் விட்டு தான் நம்ம சைட் இருக்குது. எவ்வளோ அவங்க அகலப்படுத்தினாலும் நம்ம சைட்டுக்கு நம்ம காம்பவுண்ட் வாலை கூட அவங்க தொட முடியாது. அந்தளவுக்கு நம்ம ஃப்ரீயாக உள்ளே வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் எல்லாமே நீங்கள் செக் பண்ணிவிட்டு கூட வாங்க. உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்குன்னு. ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.